வணக்கம் மக்களே. அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா தங்க ரதத்தில் மாட வீதி உலாங்க. அட ஆமாங்க, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க ரதம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் உள் பிரகாரம் மட்டும்தாங்க சுற்றும். இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பிரகாரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பிரகாரம் மட்டும்தாங்க சுற்றி வரும். இந்த தங்க ரதம் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பிரகாரம் மட்டும்தாங்க சுற்றி வரும். இந்த தங்க ரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோயிலில் வந்து முன்பதிவு செஞ்சு தாங்க தங்க ரதத்தை வலம் பிடிக்க முடியும். இப்போ வாங்க அந்த காட்சிகளை பார்க்கலாம். நீங்கள் நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலை கோயிலுக்கு வரும்போது தங்க ரதத்தை பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.